Hi, this is Sandhya. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய முகூர்த்த சீசன் ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் சாரீ வியர் பண்ணுறீங்க, சில்க் சாரீஸ் எஸ்பெஷலி. இந்த சில்க் சாரீ வியர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம சாரீ எப்போ வியர் பண்ணுறோமோ அப்போ தான் அயன் பண்ணணும். அதாவது முன்னாடியே வந்து நம்ம சாரீ போட்டு அயன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வியர் பண்ணும்போது நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு சாரீ வராது. நம்ம ப்ளீட் எப்படி போட்டு அயன் பண்ணி வச்சுருக்கிறோமோ அந்த மாதிரி தான் இருக்கும் சாரீ. ஸோ வியர் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக அயன் பண்ணுங்கள். இல்லைன்னா ப்ரீ ப்ளீட்ஸ் போகிறது உங்களுக்கு ரொம்ப பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, புதுசாக நான் வந்து சாரீ வியர் பண்ணுறேன், இல்லை ரொம்ப நாளாக நான் வியர் பண்ணவே இல்லைங்கிறவங்க இன்ஸ்கர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ ஷேப் வியர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க. ஷேப் வியர்ஸ் வந்து எல்லாருக்குமே கன்வீனியண்ட்டாக இருக்குமானா இருக்காது. ஷேப் வியர்ஸ் எப்படி இருக்கும்னா, நம்மளுக்கு பேண்ட் மாதிரி ஸ்ட்ரெச்சபிள், 4 வே ஸ்ட்ரெச்சபிள் இருக்கும். ஸோ உங்களுக்கு சாரீ வந்து க்ரிப்பாக நிற்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் இன்ஸ்கர்ட்ஸ் யூஸ் பண்ணணும். இன்ஸ்கர்ட்ஸ் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் லென்த்தாக இருக்கணும். சில இன்ஸ்கர்ட்ஸ் வந்து பாதி தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து 6 part, 7 part, 8 part அந்த மாதிரி நிறைய இருக்குது. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணுங்கள். அண்ட் பர்ஃபெக்ட் இன்ஸ்கர்ட்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது அந்த டே ஃபுல்லாக நீங்கள் சாரீ வியர் பண்ணியிருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலே இருக்காது. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த ஷேப் நீங்கள் பர்ஃபெக்ட் இன்ஸ்கர்ட் செலக்ட் பண்ணும்போது. அண்டு குட்டி குட்டி ப்ளீட்ஸ் எடுக்கிறீங்க, அண்ட் சின்னதாக எடுத்து எனக்கு வியர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா ஹிப் பெல்ட் போட்டு செக்யூர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். உங்களோட ப்ளீட் நீங்கள் எங்கே இருக்கோ அந்த இடத்துல கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி ஒரு ஹிப் பெல்ட் போடும்போது ரொம்ப செக்யூர்டாக இருக்கும். அண்டு நீங்கள் சாரீ வியர் பண்ணும்போது முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் உங்களோட ப்ளவுஸ். உங்களோட ப்ளவுஸ் ஃபிட் பர்ஃபெக்டாக இருக்குது. மற்றபடி நான் சொன்ன எல்லா டிப்பையும் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன்லேயே நீங்கள் தான் டால் மாதிரி யூனிக்காக தெரிவிங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.